திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனவில் காக்க வேண்டும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள். புதிய காரியங்களை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதோடு காரியங்கள் எல்லாம் சித்தியடையும். மேலும் இதை அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பட்சத்தில் என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் அருள்வானாக. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதிமூணாம் நாள். நட்சத்திரம் சித்திரை, சந்திராஷ்டமம் அவிட்டம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் ஹர்ஷணம், திதி தேய்பிறை திதி பிரதமை, கரணம் பாலவம், வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். இன்றைய சுப வேளைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்னும் உங்களுடைய வேலைகளில் அதிகப்படியான திறமைகளை நீங்கள் செலுத்தி வெற்றிக்கான முயற்சிப்பீங்க. தெளிவான திட்டங்கள் அதற்காக வகுத்து போவீங்க. இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் வீண் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள்லாம் வந்து சேரும். அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு வேலை பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். இல்லை புதிய முயற்சிகள்லாம் புதிய வேலைகளெல்லாம் தவிர்த்துட்டு ரெகுலராக செய்கிற வேலைகளை மட்டும் செய்தால் போதும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை சங்கடங்களை தந்து நிற்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை அனுசரித்து போக வேண்டும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் பொறுப்புகள் அதிகமாவதால் திறம்பட செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும்.
அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். பெண்கள் சக ஊழியர்கள் ஒத்துழையாமை பிரச்சனைகளை தரும். கணவரை அனுசரித்து செல்லவும். கணவரின் ஆலோசனை இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம். ரிஷபம், நீங்கள் செய்யும் முயற்சிகள், நீங்கள் செய்யும் மாற்றங்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேறக்கூடிய வகையில் இருந்தாலும் நீங்கள் அவசரகதியில் செயல்படுவதாலும் துணிச்சலாக சில செயல்கள் செய்வதாலும் பணிசுமை கூடும், எதிர்ப்புகள் தோன்றும், பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்தபடி அவர்கள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. வாழ்க்கை துணையுடன் கோபதாபங்களை காமிக்காமல் அன்பாக பேசி பழகவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கணிதம், கணிதம் சார்ந்த துறைகளில் அதிக மதிப்பெண்களை பெறுகிறார்கள். எளிதாக மதிப்பெண்களை பெறக்கூடிய திறமை அவர்களுக்கு வளர்ந்து வரும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் இருந்ததால் குரூப் ஸ்டடி மூலம் அதையெல்லாம் தவிர்த்து நல்லா ஆழ்ந்து படித்து அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வருமானம் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். கணவருடன் கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள்லாம் இது வரைக்கும் நல்ல வெற்றிகரமாக போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கிரகம் பிடிச்ச நேரம் அதை மாற்றி யோசிப்போம்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது புகுத்தி உங்களுடைய திறமையினுடைய குறைபாடாக அது வெளிப்படும். உங்களுடைய திறமையின்மையை அடையாளப்படுத்தும். அதனால் உங்களுடைய செல்வாக்குக்கு சிறிய பங்கங்கள் ஏற்படலாம். இதுவரைக்கும் எடுத்திருந்த பேர் புகழெல்லாம் கொஞ்சம் சரிவுடன் காணப்படும். அதனால் புதியவற்றை செய்வதாக இருந்தால் தவிர்த்து சிறிது காலம் ஒத்தி போடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்குது. குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அவர்களுக்காக சில அலைச்சல்களையும் கால விரயங்களையும் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையுடைய ஆடம்பர செலவு பொருளாதார நஷ்டத்தை உண்டாக்கும். இருந்தாலும் அதை சமாளித்து தான் போக வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படித்து நுனிப்புல் பெய்யாமல் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் சில தடங்கல்கள் இருப்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி திட்டமிட்டு படிக்கும் பொழுது தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற வாய்ப்பு இருக்கிறது.
பெண்களை பொறுத்தவரையில் கணவருடன் அன்போடு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கோபதாபங்களை செய்யாமல் சிடுமூஞ்சியாக இல்லாமல் இருந்தாலே போதும். குழந்தைகளுக்காக சில தியாகங்களை செய்ய வேண்டி வரும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. சகோதரர் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். சிம்மம், இன்னைக்கு உங்களுக்கு சொல்வாக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சில வில்லங்கங்கள் அல்லது அது பேச்சினுடைய தரம் குறைவதனால உங்களோட முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படும். மாற்றங்களை செய்தாலும் அதுகளுடைய பயன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆகவே உங்களுக்கு பேச்சில் மிக கவனம் தேவை. அது தங்களை விட உயர்நிலையில் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்களோட கூட வேலை செய்யும் சக ஊழியர்களாக இருந்தாலும் அல்லது தாழ்ந்த நிலையில் உள்ள தொழிலாளிகளாக இருந்தாலும் நிலைகளை பார்க்காது எல்லா நிலைகளிலும் அனுசரணையாக நிதானமாக பேசுவது நல்லது. ஆக்ரோஷமாக பேசுவது அல்லது எடுத்தெறிந்து பேசுவது போன்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். இதை தவிர்த்தாலே இன்றைய காரியங்கள் உங்களுக்கு எல்லாம் வெற்றியாகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையோட பணி சுமை அதிகரிப்பதனால அவருக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா ஆறுதலாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடு மன திருப்தியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் விரக்தி மனப்பான்மை இருப்பதால் தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபட்டு மனதை உருவப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து படிப்பதால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சி ஒரு சுணக்கம் இருப்பதால் செய்யும் காரியங்களில் ஒரு தாமதம், தயக்கம் ஏற்படலாம். அதே நேரத்தில் தொழிலில் உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் பொருள் வரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். ஆனால் அதே நேரத்தில் வேலையில் அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். பெண்கள், சக ஊழியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை அதிகமாக விமர்சிப்பார்கள். அதையெல்லாம் மனதில் ஏற்றாமல் காதுகளில் மட்டும் உலாவ விட்டுவிட்டு பணி செய்தால் என்று நீங்கள் தான் ராஜா. கன்னி என்று சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு சுய பட்சதாபம் ஏற்படும். அது உங்கள் பேச்சில் வெளிப்படும். அதனால் வாக்குறுதிகளில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். இருந்தாலும் பணப்பழக்க வழக்கங்கள் சற்று சற்று குறைந்து காண்கிறது. நல்ல பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வருகை அதிகமாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். அவருடைய வருகை சில சமயங்களில் சங்கடங்களை தரும். அதனால் அவர்கள் உங்கள் விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் வித்தியாசம் இருப்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. கணவருடன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அதாவது வாழ்க்கை துணையோட வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களில் திறன் செயல்பாடுகளில் அதிக வீழ்ச்சி காணப்படுகிறது. அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவதால் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தவர்களுக்கு பிரச்சனையாக மாறும் என்பதால் அடுத்தவர் மனம் கோணாதபடி உங்கள் செயல்பாடுகள், பேச்சுக்கள் இருக்க வேண்டும். அதிக பணிச்சுமை ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சியில் அதிக கவனமும் கண்காணிப்பும் தேவை. கணவனுடன் கோபதாபங்கள் வேண்டாம். துலாம், தேவையற்ற வேலைகளை இழுத்துப்படுவதால் உங்களுடைய பணிசுமை கூடும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தால் இன்று எளிதாக கடந்து போகலாம். மேலும் வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்கள் விஷயங்களை தலையிடுவது அல்லது மற்றவர்கள் வேலையை இழுத்து செய்வது வீண் விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் தவிர்க்க உதவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள், தர்க்கங்கள் வேண்டாம். ஆக்ரோஷமான பேச்சுகள் வேண்டாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போவது நல்லது. அவர் எடுக்கும் அவசரமான முடிவுகளுக்கு அல்லது வேகமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் ஆலோசித்து அதை பயன்படுத்துவது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் நுனிப்பு முனிப்புமையாமல் அதிக மதிப்பெண்களை பெற ஆழ்ந்து படிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களுடைய திறன் செயல்பாடுகள் மிகவும் குறைவாக காணப்படுகிறது. ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி படித்தால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை பெற முடியும். பெண்களை பொறுத்தவரையில் செய்யும் செயல்பாடுகளில் வீண் விமர்சனங்களும் பழிகளும் வந்து சேரும். பணி சுமை அதிகரிக்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாகும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கணவருடன் வீண் விவாதங்களையும் தர்க்கங்களையும் செய்யாமல் இருப்பது இந்த நாளை கடந்து போக எளிதாக உதவும். விருச்சிகம், என்னதான் உங்களுடைய செல்வாக்கால் லாபங்களையும் வருமானங்களையும் சந்தித்தாலும் அவையெல்லாம் விரயங்களாக மாறி செலவுகள் வரவுக்கு மேல் செலவுகளாக இருக்கும். ஆகவே தேவையற்ற செலவுகளை குறைக்கவும் சேமிக்க பழகி கொள்ளுங்கள். சேமித்தாலே அதுவே மிகப்பெரிய வருமானமாக மாறும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் செயல்பாடுகள் மதிப்பும் மரியாதையும் பாராட்டு புகழை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஆதரவு உண்டாகும். பொருளாதார விருத்தி உண்டாகும். சகோதரனின் செல்வாக்கு உங்களுக்கு ஆதாயம் ஆதரவாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. உறவினர்களால் சில சமயங்களில் பணி சுமை கூட வாய்ப்பிருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் படித்த பாடங்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் ரிவிஷன் செய்து படிக்கும் பொழுது தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் அதிக வருமானங்கள் ஏற்பட்டாலும் ஆடம்பர செலவுகளை செய்வதால் தகுதிக்கு மீறிய செலவுகளாக மாறி அது கடன் வாங்க நேரிடும். ஆகவே தேவையற்ற செலவுகளை குறைக்கவும் குடும்பத்திற்காக உங்களுக்காக என்ன தேவையோ அதை மட்டும் செலவு செய்யுங்கள். சேமிப்பு பெரும் வருமானம் என்பதால் சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். உங்களை விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள தாம் தூம் என்று செலவு செய்ய வேண்டாம். தனுசு, தொழிலில் நீங்கள் எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள், பழிகள் எல்லாம் வந்து சேரும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே செய்யும் செயல்களில் நிதானம் தேவை. புதிதாக ஏதாவது செய்ய வேண்டுமென்றால் எல்லோரிடமும் கலந்து செய்வது நல்லது. அதிகாரிகள், நண்பர்கள், சக ஊழியர்கள் எல்லோருடைய ஆலோசனை கேட்டு செய்தால் இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சில சலசலப்புகள், சங்கடங்கள் வந்து சேரும். உறவினர்கள் வருகை பிரச்சனையை உண்டாக்கும். அவர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க வையுங்கள். குழந்தைகளுக்கு பாடச்சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருங்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை ஆதரவு வாழ்க்கை துணையால் ஆதரவும் ஆதாயமும் பெருகும். மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்கள் செயல்பாடு மிக மோசமாக இருப்பதால் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. கல்லூரி மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் நீங்கள் என்னதான் வேலை செய்தாலும் அதற்கேற்ற ஊதியம் இன்று கிடைக்காது. அல்லது நல்ல ஊதியம் கிடைத்தாலும் அதை அனாவசியமாக செலவு செய்து உங்கள் தகுதிக்கு மீறி செலவு செய்து அதை கடனாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இன்று நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செலவு செய்தால் சிக்கனம் உண்டாகும், சேமிப்பு உண்டாகும். கணவருடன் வாக்கு விவாதங்களை வாக்குவாதங்கள் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இல்லையில் நிரந்தர பிரிவுக்கு வழிவகுக்கும். மகரம், உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடும். நீங்கள் செய்கிற செயலெல்லாம் வெற்றி பெறுமாங்கிற ஒரு மனப்பதற்றமும் மனக்குழப்பமும் உண்டாகும். என்னதான் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தினாலும் சில சமயங்களில் பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இன்றைக்கு செய்யக்கூடிய வேலைகளில் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்த்து விடுங்க. எதை காரியங்கள் செய்தாலும் ஆலோசித்து எல்லா நிலைகளிலும் ஒரு டிஸ்கஷன் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா சில சமயங்களில் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணையினுடைய தேவைகளுக்காக கடன் வாங்க நேரிடும், தவிர்க்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பழைய பாடங்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் ரிவிஷன் செய்து படிக்கும்போது அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் நுனிப்புல் மேயாமல் அது ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அதிக செலவுகளை செய்ய வேண்டி வரும். அதை தவிர்ப்பது நல்லது. கணவனுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். அன்பு காட்டாவிட்டாலும் அவருடைய அவருடன் சிறு சிறு மூஞ்சியை காமிக்காமல் இருந்தாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகி மகிழ்விப்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். என்று உங்களுடைய அதிகாரிகள் மாற்றப்பட்டு அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கும்பம், நீங்கள் செய்யக்கூடிய சேலை வேலைகளில் எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வேலைப்பளு அதிகமாவது, விமர்சனங்கள், வீண் பலிகள்லாம் வந்து சேர்றதுனால உங்களுடைய செல்வாக்கு சிறிதாக சரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு இடம் கொடுக்காமல் நிதானமாக எல்லோரையும் இன்வால்வ் பண்ண வச்சு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனைகள் எல்லோரும் பகிர்ந்துக்கிற மாதிரி என்ன, நீங்கள் மட்டுமே தோல்விக்கு காரணமாகிடுவீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாரையும் எடுத்து ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுங்கள். அப்போ வெற்றி கிடைத்தாலும் எல்லோருக்கும் பங்கு இருக்கும், தோல்வி ஆனாலும் எல்லோருக்கும் பங்கு இருக்கும். தனியாக உங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி செய்தால் இதுதான் உங்களுக்கு கதி.
குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிகமான நபர்கள் வந்து போவார்கள். அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிட வைப்பது உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாக்கும். உறவினர்கள் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்களால் கருத்து வேறுபாடு உண்டாகும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போகவும். உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்களை தவிர்க்கவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கவனச்சிதறல்கள் அதிகமாக இருப்பதால் ஒருமுகப்படுத்தி படிப்பது அதிக மதிப்பெண்களை தரும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் திட்டமிட்டு படிப்பதால் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். உங்களுடைய செல்வாக்கு சிறு சிறிது சரிவு ஏற்பட்டாலும் நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி பெற்று உங்கள் அளவில் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்கள் பாராட்டவில்லை என்றாலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி திருப்தியாக இருக்கும். கணவரை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாதங்கள், வாக்குவாதங்கள், ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்க்கவும். குறிப்பாக சொல்லப்போனால் அவரிடம் பரம மௌனம் ஔஷதம் என்ற நிலையில் தேவையற்ற விஷயங்களை பேசாமல் தேவையான மட்டும் பேசி இந்த நாளை கடந்து போகுங்கள். மீனம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் சில விமர்சனங்களும் வீண் பழிகளும் வந்து சேரும். அதை காதில் உலாவ விட்டு உங்கள் வேலையில் கவனமாக இருந்தீர்கள் என்றால் நன்றாக வெற்றி காணலாம். உங்களவுக்கு அந்த வேலைகளை செய்து அதற்கு மகிழ்ச்சி அடையலாம். வாலிப வயதில் இருப்பவர்களுக்கு காதலித்து கொண்டிருந்தால் பிரேக்கப்பாக வாய்ப்பு இருக்கிறது. பிரேக்கப்பான காதலுக்கு திருப்பி துளிர்விட வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரோட விருப்பங்களை நிறைவேற்றி அவரை மகிழ்த்துவீர்கள். குழந்தைகளுடைய மாற்றங்களுக்கும் முயற்சிகளுக்கும் ஊக்ககரமாக இருப்பீர்கள். கணவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். கணவரின் தேவை அறிந்து அவர்களை நல்ல வழியாக வாழ்க்கை துணையின் தேவைகளை அறிந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து படிப்பது நல்லது. கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு படிப்பதால் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்கள் அதிக முயற்சி செய்து பொருளாதாரத்தை வளர்ச்சிகளை உண்டாக்குவார்கள். உங்கள் நிறை விருப்பத்தை நிறைவேற தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். உங்களுக்கு இன்று காதல் வருவதற்கு அல்லது ஏற்கனவே காதல் இருந்தால் அதை நிலைநிறுத்துவதற்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வரும்பொழுது அடக்கி வாசிப்பது நல்லது. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை ஆறு முறை சொன்னால் சொல்லிவிட்டு இந்த காரிய இந்த நாளை தொடங்கினால் காரியங்களை தொடங்கினால் இந்த நாள் இனிதாக அமையும், காரியங்கள் சித்தியாகும். இதே அதிகபட்சமாக சொல்லி வழிபடும் பொழுது என் அப்பன் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன்.
அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.